அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். சுகமாக இருப்பீங்க, நல்ல பலத்தோடு இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கின்றேன். யாரெல்லாம் பலவீனப்பட்டிருக்கிறீங்களோ, சுகவீனப்பட்டிருக்கிறீங்களோ, இன்றைக்கு தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. சமாதான குறைவோடு காணப்படுறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கும் ஒரு அற்புதமான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஆறாவது வசனம் இப்படியா சொல்கிறது. நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்றார், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து கேட்கிற அருமையான வார்த்தையை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் எவ்வளவோ தெய்வம் இருக்கிறாங்க, எவ்வளவோ தெய்வத்தை வழிபடுகிறார்கள், எவ்வளவோ சமயங்கள் இருக்கிறது. எல்லாவற்றிலும் காட்டில் அந்த இயேசுவுக்கு, ஆண்டவருக்கு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது, ஒரு தனித்துவம் இருக்கிறது. என்ன தனித்துவம் என்று சொன்னால், அவர் சொல்றாரு, இயேசு கேட்கிறார், என்னிடத்தில் பாவம் உண்டு என்று யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? பாவமில்லாத பரிசுத்தமான தெய்வம். இந்த பரிசுத்தத்தை குறித்து அதிகமாக பேசுகின்ற ஒரு தேவன், அவரிடத்துல பாவம் இல்லை. அந்த பாவத்தை நீக்குவதற்காக தன்னையே பலியாக கொடுத்தவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தின் துவக்கம் இப்படியா சொல்கிறது, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான், சத்தியம் அவனிடத்தில் இல்லாதிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை ஆதி மனிதனாகிய ஆதாம் அந்த பிசாசினுடைய சத்தத்திற்கு தோட்டத்தில் கேட்டு கீழ்ப்படிந்து தேவனுடைய மகிமையை இழந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். பிசாசினாலே உண்டான உண்டானவர்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். கடுமையான வார்த்தைகளை இந்த இடத்துல இயேசு பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். எப்படின்னா, வசனம் சொல்கிறது, என்னுடைய தாய் என்னை பாவத்திலே கற்பம் தரித்தாள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தை உருவாகும் போதே உலகத்துல பாவம் வந்து வந்து விடுகிறது. அது பிறக்கும் போதே அதுக்குள்ள அந்த சுவாபமானது கொடுக்கப்படுகிறது. இதுல இருந்து விடுதலையாக்கவே பரிசுத்தமான ஆண்டவர் நம்மை போல ஒரு மனிதனாக பிறந்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி உங்களை என்னை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். அவர் சொல்றார், என்ன பாருங்க, இந்த உலகத்துல ஒருவேளை எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி இந்த உலகத்துல பாவம் இல்லாம வாழ முடியும், சுற்றிலும் பாவம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி. அதான் இயேசு சொல்றார், என்னிடத்துல பாவம் உண்டுன்னு சொல்லி உங்களை யாராவது சொல்ல முடியுமா? அருமையான சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, ஐயா, அம்மா, இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார், என்னிடத்துல ஏதாவது குறை உண்டா? உங்களால சொல்ல முடியுமா? நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் அப்படிப்பட்ட பரிசுத்தமான தேவன். அவருடைய வழிகளை நீங்க பின்பற்றும் போது, அவருடைய காரியங்களை நீங்க தியானிக்கும் போது, அவர் உங்களை பரிசுத்தப்படுத்தி தம்முடைய இரத்தத்தினால கழுவி உங்களை வழி நடத்துவதற்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆகினால இந்த காரியங்களுக்கு, இந்த வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளிலும் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, உங்களில் என்னிலே பாவம் உண்டு என்று சொல்லி யார் என்ன குற்றப்படுத்த முடியும்னு சொல்லி தைரியமா கேட்டதை போல நாங்களும் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக, பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பாக தைரியமாய் நிற்க எங்களை பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.